ஆட்சி மீதான பழியை மறைப்பதற்காகவே அமைச்சர்கள் மாறி மாறி அறிக்கை வெளியிடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் EdapadiPalaniswamy தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரனுடன் பேசிய அந்த சார் யார் என்றும், இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளி தப்பித்துவிடக் கூடாது என்றும் அவர் கூறினார். பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் இத்தனை அமைச்சர்கள் பேசுவதற்கு என்ன காரணம்? யாரை காப்பாற்றுவதற்கு அரசு முயற்சி செய்கிறது என்று கேள்வி எழுப்பினார். தமிழகம் முழுவதும் பாலியல் வன்கொடுமை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளதாகவும், ஆட்சி மீதான பழியை மறைப்பதற்காகவே அமைச்சர்கள் மாறி மாறி அறிக்கை வெளியிடுவதாகவும் அவர் அப்பொழுது தெரிவித்தார்.
பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாணவிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.